என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் தை மாதத்துடைய கடைசி சனிக்கிழமையில ஆஞ்சநேய பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அது அத்தனையும் தீர்ந்து உங்களுக்கான வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும். சரிங்க, அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. பிப்ரவரி பத்தாம் தேதி கடைசி சனிக்கிழமை, அதாவது தை மாதத்துடைய கடைசி சனிக்கிழமை நாளை வருகிறது. அதனால இந்த சனிக்கிழமை அப்படின்னாலே அது பெருமாளுக்கும் ஆஞ்சநேய பெருமானுக்கும் ரொம்ப விசேஷமான உகந்த நாள். ஆஞ்சநேய பெருமானுக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகள்ல நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் அதற்கான பலன் இரட்டிப்பாக உண்டு. அதுவும் குறிப்பாக இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது தை மாதத்துடைய கடைசி சனிக்கிழமையினால நம்மளுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறணும். நம்ம வாழ்க்கையில இருக்கிற எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகளை தகர்த்து எறிந்து நமக்கான நல்லதை நடத்தி கொடுப்பவர் தான் ஆஞ்சநேய பெருமான். ஆஞ்சநேய பெருமானாலே வலிமை மிக்கவர். அதனால நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மன வலிமையை கொடுத்து நமக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராடி நம்ம அதுல வெற்றி பெறதுக்கான மன வலிமையை கொடுக்க வல்லவர் தான் ஆஞ்சநேய பெருமான். அதனால ஆஞ்சநேயரை வழிபடுறதுக்கு மிகவும் உகந்த நாள் அப்படிங்கிறது சனிக்கிழமையில தான் சொல்லப்படுகிறது. சனிக்கிழமையிலையுமே நீங்க ஆஞ்சநேய பெருமானுடைய கோவிலுக்கு செல்லுங்க. எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே கண்டிப்பாக ஆஞ்சநேயருக்குள்ள சன்னதி கண்டிப்பாக இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் பெருமானுடைய சன்னதியில நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு நெய் தீபமாவது ஏற்றிட்டு வாங்க. நம்பிக்கையோட உங்களுடைய மனக்குறைகள் எதுவோ, உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் தீரணுமோ, உங்களுக்கு எதில் வெற்றி கிடைக்கணுமோ அந்த வேண்டுதலை மனதார நினைத்துட்டு முழு வலிமையோட நீங்க அவரை வேண்டி பாருங்க. கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக அவர் வெற்றியை கொடுப்பார். உங்களுக்கு எந்த தடைகளாக இருக்கட்டும், வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், தடைகளாக இருக்கட்டும், அந்த தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து நிச்சயமாக உங்களுக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வல்லவர். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையிலுமே ஆஞ்சநேய பெருமானுடைய கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றிட்டு அங்க உட்கார்ந்து மனதை அமைதிப்படுத்தி ஒருமுகப்படுத்தி ஒரு ஸ்ரீராம ஜெயத்தை வந்து ஒரு நூத்தி எட்டு முறையாவது சொல்லுங்க. கோவிலுக்கு செல்ல முடியலைனாலும் பரவாயில்ல, வீட்டில் இருந்தபடியே விளக்கு ஏற்றி வைத்துட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து விளக்கு ஏற்றுறது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். சரிங்க, அந்த நேரத்துல விளக்கு ஏற்ற முடியலன்னா நீங்க எப்பவும் போல விளக்கு ஏற்றுற நேரத்துல விளக்கேற்றி வைத்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு நூத்தி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்லிக்கோங்க.
ஆஞ்சநேய பெருமான் கோவிலுக்கு செல்லும் போது இந்த ஒரு பொருளை வாங்கி கொண்டு செல்லுங்க. என்ன அந்த பொருள் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடித்தமான துளசி மாலையை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையிலையுமே நீங்க ஒற்றை எண்ணிக்கையில நீங்களே வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஒவ்வொரு சனிக்கிழமையிலையுமே நீங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா துளசி மாலையை சாற்றி ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இப்படி செய்து வர உங்களுடைய வேண்டுதல் எதுவோ நிச்சயமாக ஆஞ்சநேய பெருமான் அதை நிறைவேற்றி கொடுப்பார். அதனால நீங்களே ஒரு ஒற்றை எண்ணிக்கையில ஐந்து வாரமோ ஏழு வாரமோ அந்த மாதிரி நீங்க மனசுல வேண்டிட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையிலையுமே நீங்க ஆஞ்சநேய பெருமானுக்கு கோவிலுக்கு செல்லும் போது ஒரு துளசி மாலையும் சாற்றி நீங்க வழிபட்டு பாருங்க. உங்களுடைய தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அதை அனைத்தும் தீரும். வருவது தை மாதத்துடைய கடைசி சனிக்கிழமை என்பதால் நாளைக்கும் எல்லாருமே என்ன பண்ணுங்க அப்படின்னா முடிந்தா ஆஞ்சநேய பெருமானுடைய கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபடுங்க. முடியாத பட்சம் வீட்டில் இருந்தபடியே நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மனதுல ஆஞ்சநேய பெருமானை வேண்டிட்டு ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்க. இந்த மாதிரி உங்களுடைய வழிபாடு நீங்க செய்து வர உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடங்கல்களும் எல்லா பிரச்சனைகளும் வெகு விரைவில் தீர்ந்து உங்களுக்கு என்ன நடக்கணுமோ உங்களுடைய வேண்டுதல் எதுவோ நிச்சயமாக அது நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.